வெல்டம் சிஸ்டர் அண்ணா இந்த முடிவு உங்களுக்கு சம்மதம் தானே உனக்கே சம்மதம் எனக்கும் சம்மதம் இந்த கல்யாணம் நல்லபடி நடக்க நீங்களும் ஒத்துழைக்கணும் உன்னுடைய ஆசைகளுக்கு எல்லாம் அவ குறுக்க நிக்கிறான் சொல்லித்தான் நானும் கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்துட்டேன் சூழ்நிலைகள் மாறும் போது நாமளும் மாறித்தான் ஆகணும் கண்ணன் சிரிச்சா நீ சிரிப்ப நீ சிரிச்சா நான் சிரிப்பேன் காட் பிளஸ் யூ குட் நைட் சேர்ந்து வாழ்வு தர்றேங்கிறாங்க இன்னும் நீ ஏமா தயங்குற கண்மணி நீ படிச்ச நீயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருமா நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் ஐயா முடிவும் வீட்டுல எந்த குறையும் வராது சரி சொல்லுமா அது இல்ல கல்லா கண்ணலத்தான மரப்பினாச்சு நான் ஏதாவது மரம் கஷ்டப்படுவேன் நினைக்கிறியா இது பாரு மக்கள் எங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்களும் எனக்கு தெரியாது ஆனா கண்ணனத்தா என்னை தன் சகோதரியாத்தான் நினைக்கிறாரு நானும் அப்படித்தான் கண்மணி இது வரைக்கும் உனக்காகும் உன் பிள்ளைக்காக தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு எல்லாரும் சொன்னாங்க இப்ப நான் சொன்னது கேளுமா என் பிள்ளைக்காராவது இதை நீ ஒத்துக்கத்தான் இந்த கல்யாணம் நடக்கலன்னா என் மகன் நிலைமை என்ன ஆகுமோ நினைச்சு பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு முடிவுலதாம என் குடும்பத்துடைய மகிழ்ச்சியா அடைஞ்சிருக்கு உன்னாக்க ஒரு தங்கமான பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வருது நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் எங்க வீட்டுக்கு வேலை கேட்டு வேணா த்துக்கு நீரோட்டை எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை ஆண்டு தர தப்பிட்டு அடுத்த முறை பாத்துக்கிறேன் நடக்கட்டும் நடக்கட்டும் முடிஞ்சா கல்யாணம் யாருக்கு உனக்கா இல்ல ஒப்பனுக்கு யோ போற போன இங்க உன் இறக்கி விட்டுருவேன் சும்மா தமாஷ் பண்ண தமாஷ் கொஞ்சம் வெத்தல இருந்தா குடுக்கறீங்களா வெத்தல போட நேரங்காலமே கிடையாதா அப்ப சரி கொஞ்சம் பாக்கு கொடு விட மாட்டேன் ஒரு பண்ணையா சின்ன பண்ணையா ஒரு பாவி பாயா இவரை வெட்டி ஆத்திர தள்ளிட்டாயா நாங்கள்லாம் இவர் செத்து போயிட்டாரு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆத்திர அறிவத்து உடம்பெல்லாம் காயமா வந்தா நான் தான் பாதுகாத்து என் வீட்டுல வச்சு காப்பாத்தினேன் இந்த ஆளுக்கு பார்த்த பொண்ணுக்கு நாளை கல்யாணம் இவரை எப்படியாவது உடனே மெட்ராஸ் கூட்டிட்டு போனேக்கா தெரியுா உன் கண்மணிக்கு நாளைக்கு கல்யாணம் பேசிட்ட தம்பி கண்மணி ஞா பழையப்படி ஞாபகம் லாரியில் அடிபட்டம் வந்துருச்சு போட பேசு தம்பி கண்மணிக்கு நாளைக்கு கல்யாணம் மேகத்தை கண்டு மைதான

கோயிலுக்கு போயிட்டு இருக்கும் கொஞ்சம் மன்னிச்சுங்க பாப்பா போலாம் எங்களை கண்மணி என்ன பண்ணிச்சிருங்க கண்மணி உனக்கு ஒரு நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன் நடந்தது எல்லாம் ஒரு கெட்ட கனவை நினைச்சிட்டு உங்க இல் வாழ்க்கைய இந்த பகரமா கண்மணி உன் மனசு போறதான் கல்யாணம் நடந்து போச்சேன் அப்புறம் என்ன கொஞ்சம் வெத்தனை கூட